அனைவருக்கும் வணக்கம். இது TNT. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா Nethili Meen Kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு இந்த மீன் குழம்புக்கு என்ன செய்ய போறோம்னா, நார்மல் தக்காளி 4 பெரிய தக்காளியா இருந்தா 2 தக்காளி போட்டுக்கிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு இப்போ அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு கொஞ்சம் தக்காளியை கொஞ்சமா ஒரு அரை வெங்காயம் அளவுக்கு இல்லை சின்னதா ஒரு வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நறுக்கி போட்டிருக்கேன். இதையும் அதே மாதிரி ஒரு சுத்து, சும்மா பேருக்கு ஒரு சுத்து இல்லை 2 சுத்து அவ்வளோதான். இப்போ வெங்காயம் போட்டோம் இல்லையா, நல்லா ஒரு சுத்து தான் நான் சுத்தினேன், சரியா வந்திருக்கு. இது இப்படியே இருக்கட்டும், நம்ம தாளிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அப்படியே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வடாகம் சேர்த்துக்கிறேன். இது கூடயே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு ஒரு 3 வெங்காயம் நான் நறுக்கி வச்சா அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வடாகத்தோட வாசனை பார்த்தீங்கன்னா கம கம கமன்னு வருது. நல்லா ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா இப்போயே மீன் குழம்பு வாசனை அடிச்சிருச்சு. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் நல்லா வரணும். அப்போ தான் நம்ம அடுத்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன், தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு. இது பார்த்திங்களா வெங்காயம் எப்படி வதங்கி வந்திருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும், இதுல இருந்தே இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அப்போதான் மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு சாப்பிடையில வாசமாக மணமாக இருக்கும். வெங்காயத்தோட மணம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் நமக்கு. அதனால் நல்லா வதக்கிடணும் இதை. புளி பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு கால் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நல்லா ஒரு எங்கள் வீட்டில் இப்போ நாங்கள் ஒரு 5-6 பேர் சாப்பிட்ற மாதிரி அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊறினோன்னா நல்லா புசு புசுன்னு ஊறிடுச்சது. அதை அப்படியே கரைச்சிக்குவோம். கொத்தமல்லி கருவேப்பிலை அந்த விழுத வெங்காயத்தோட சேர்த்து அரைச்ச விழுத இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு சும்மா ஒரு 2 வதக்கு வதக்குனா போதும். இதை ஃபுல்லாக வதக்கணுன்ற அவசியம் வந்து நமக்கு கிடையாது. ஏன்னா இது பச்சையாக அதில் கொதிக்கும் போதே அதோட வாடெல்லாம் போயிடும். அதனால நம்ம இதை ரொம்ப வதக்கணுன்றது கிடையாது. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி கரைசலை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி, ஏற்கனவே நான் குழம்பு மிளகா பொடி வந்து எப்படி அரைக்கிறதுங்கிறது போட்டிருக்கேன் வீடியோவில். அது நீங்கள் வேணும்னா அதில் போய் பார்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணது, மிளகு, சீரகம், மிளகா, தனியா எல்லாம் சேர்த்து அரைச்சிருப்பேன். அந்த மிளகா பொடியை நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மீன் குழம்புக்கு எப்பவுமே காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மீன் குழம்போட நீச்சு வாடை இல்லாமல் நமக்கு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் அதிகப்படியான காரம் ரொம்பவும் கிடையாது, உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு காரம் வந்து சேர்த்துக்குங்க. நான் எப்போவுமே இது கூட மீன் குழம்பு மட்டும் செஞ்சேன்னா எப்போவுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், வெறும் காஞ்ச மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்குவேன் எப்போவுமே. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டை கொடுக்கும். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் அதிகமாகவே சாப்பிட்றதுனால அந்த வெறும் மிளகாத்தூள்ன்றது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு எண்ணெய் மட்டும் எப்போவுமே ஓரளவுக்கு கொஞ்சம் கூட சேர்த்தோம்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் மீன் குழம்புக்கு எண்ணெயும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக குழம்புக்கு சேர்க்கறத விட கொஞ்சம் கூட சேருங்க. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உப்பு காரம் நீங்கள் பார்த்துக்குங்க, அளவு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கூடையே குறைச்சலாம் சேர்த்துக்குங்க. இப்போ எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். நல்லா மீன் குழம்பு கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச உடனே ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மிளகா நெடிலாம் போயிட்டு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே தெரியும் உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இந்த பக்குவம் நமக்கு போதும். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா தீயை வந்து பெருந்தீயில தூக்கி விட்டு பெருந்தியில ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு 2-3 சலசலப்பாக கொதி நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம மீனை போட்டு இறக்கிடலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொடி நெத்திலி வாங்கியிருக்கேன். இந்த நெத்திலி தான் நான் இப்போ இதில் சேர்க்க போகிறேன். இந்த நெத்திலியை இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சும்மா பேருக்கு ஒரு கொதி தான் வரணும், வந்த உடனே இறக்கிடணும். ஏன்னா உடனே வந்துடும். இது க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 6-7 தடவையாவது கண்டிப்பாக நல்லா அலசி எடுக்கணும். அப்போ தான் க்ளீனாக இருக்கும், நல்லா நமக்கு வெள்ளையாக வரும். அந்தளவுக்கு க்ளீன் பண்ணணும். இப்போ நான் மீனை போட்டுட்டேன். சும்மா லைட்டாக பொறுமையாக ஒரு கிண்டு மட்டும் இப்படி கிண்டி விட்டுட்டு தீயை கொஞ்சம் ஏற்றி வச்சுருங்க. மீன் போடும்போது சிம்மில் வச்சுருந்தேன், இப்போ பழையபடி தீயை தூக்கி வச்சுருக்கேன். இப்போ நல்ல ஒரு கொதி வந்து ஃபுல்லாக நல்லா சல சல சலன்னு கொதிக்கட்டும், நம்ம இறக்கிடலாம். நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இவ்வளோதான் வேக்காடு. ஒரு கொதி கொதிச்ச உடனே உடனே ஆஃப் பண்ணிடணும். நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக இதுக்கு நான் மாங்காய் வாங்கி வச்சுருந்தேன், மிஸ் பண்ணிட்டேன். இது மாங்காய் போட்டு வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. பொதுவாகவே மீன் குழம்பு மாங்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். இன்னும் நெத்திலிக்கு மாங்காய் போட்டிங்கன்னா இன்னும் கத்திரிக்காய் மாங்காய் சேர்த்தணும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை Nethili meen குழம்பு வந்து வச்சு முடிச்சாச்சு. இப்படி தான் இந்த பக்குவத்தில் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.